ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 29/12/2023 மார்கழி மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் பூச நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைய இருக்கின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தனுசு ராசிநேயர்கள், அதில் குறிப்பிட்டு மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றதுங்க. ஆக நீங்கள் என்ன பண்ணும், எந்த செயல் எடுத்தாலும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது மிக மிக நன்மை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு தான் கொஞ்சம் இந்த நாள் அப்படியும் இப்படியுமா இருக்கு, பார்த்துருந்துக்கிட்டுக்கு. சரி, நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் இன்றைய தினம் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதின்னு சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாய் அமைகின்றது. இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் தனுசு மற்றும் கும்ப ராசி நேயர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தின் சிறப்புகளை பார்க்கலாம். இந்நாள் வணிசை கரணம் நிறைந்த நாளாய் அமைகின்றது. இன்றைய தினம் வணிசை கரணத்தின் நேரம் மாலை 5 மணியிலிருந்து 6 மணி. இந்த நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாரோட படத்தை வச்சு பெருமாளையும் லக்ஷ்மியும் ஒன்றா வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் நெய்வேத்தியமாக, வெள்ளை நிறம் இருக்கக்கூடிய இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி அவர்களை வழிபாடு செய்யுங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் செய்யுங்க. அது பொருளாதார அதிர்வுகளை குடும்பத்தில் நல்லபடியாக ஏற்படுத்தும். வணிசை கரணம் பூஜை செய்வதற்கு, லக்ஷ்மி பூஜை செய்வதற்கு இந்த நாள் இனிய நாள். நேரம் மாலை 5 மணியிலிருந்து 6 மணி. நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறெல்லாம் அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அசுவினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சற்றே மேன்மை மிகுந்த நாளாய் அமைகின்றது. எல்லாவற்றிலும் ஏற்றங்களை வழங்குகின்ற நாளாகவும் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் குறிப்பாக ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு இன்றைய தினம் உண்டு. வரவேண்டிய பழைய பாக்கிகள் வந்து சேரும். தொழில் ஓட்டம் சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்து வரவேண்டிய கடன்கள் எல்லாம் வந்து சேரக்கூடிய நாள். ஆரோக்கியமும் மேம்படும், சரிங்களா? பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பொருளாதார வாழ்வு ஒரு புறம் சிறப்புற, உத்தியோகம் தொழில் அமைப்புகளில் ஓரளவு நல்ல பணப்புழக்கம் இருக்க, உங்களுடைய பெயர்லையும் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக உடல் நிலையில் சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். உங்கள் பெயர் கெடாத வண்ணம் எதிலும் செயல்பட்டு கொள்ள வேண்டும். கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபம். கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, அது ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாக தான் வந்து முடிஞ்சிடும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க, இன்னைக்கு உடல் வருந்த உழைப்பீங்க. இப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டு செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதற்கு ஏற்ற நல்ல வருவாயை இன்றைய தினம் ஈட்டுவீர்கள். அதற்கு நல்ல சன்மானங்கள் கிடைக்கும். நல்ல தொழிலாளின்னு உங்கள் தொழில் பிராண்ட் ஆகும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாள். கடின உழைப்பும் அதற்கான நற்பெயரையும் வரவையும் பெறுகின்ற நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு நல்ல புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தொழில் செய்கின்ற இடங்களில் உங்களுக்கான மரியாதை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தில் உத்தியோகத்தில் மிக கடுமையான கசப்புக்கள், உடன் வேலை செய்பவர்களோடு தேவையில்லாத ஒரு வெறுப்புணர்வு இன்றைய தினம் ஏற்படும். நம்ம கரெக்டாக தான் வேலை செய்வோம்ங்க. நம்ம செய்கிற வேலையை ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உயர் அதிகாரிகிட்ட நீங்கள் அப்படி போன உடனே வேலை செய்யாமல் உட்காந்துட்டான்னு போட்டு கொடுத்துருவாங்க. கூட வேலை செய்கிறவங்க தான், நம்ம கூட வேலை செய்கிறவங்க தான். இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே தொழில் என்னப்பா இது, கூட இருக்கிறவனும் போட்டு கொடுக்குறான், மேலே இருக்கணும் திட்டுறான், என்னத்தை இப்படியெல்லாம் வேலை செய் அப்படின்னு உத்தியோகத்திலும் தொழிலிலும் ஒரு கசப்பு ஏற்படுகின்ற நாள் இந்த நாள். ஆக எதிலும் நேர்மையாக இருந்து கொண்டு பிறரின் கருத்துக்களை காதில் வாங்காமல் என்னவோ ஒன்று நம்ம மனசாட்சிக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நகர்ந்து போகிறது நல்லது. இதனால் உயர் அதிகாரிகிட்ட போய் கோச்சிக்கிட வேண்டாம், சரிங்களா? மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் எடுத்த எல்லா காரியத்திலும் வெற்றி, புதிய வேலை வாய்ப்புகளில் நல்ல மேன்மை பெறுவது, தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வு கிடைப்பதுன்னு ஒரு அற்புதமான தினமாக இந்த தினம் அமைகின்றது. கல்வியிலும் ஏற்றம் பெறக்கூடிய நாளாகவும், பெண்களை பொறுத்த மட்டிலும் வீட்டில் உங்களுடைய கரம் சற்று மேலோங்கி இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் அப்படி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒரு மேன்மையான தினம்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் வீண் அலைச்சல்களை உத்தியோகம் சார்ந்து ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு தகப்பனார் வழி சில தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். அதாவது தகப்பனாரோடு தொந்தரவுகள் ஏற்படலாம், இல்லை தகப்பனாருக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டு அதனால் நீங்கள் கொஞ்சம் மன வருத்தப்படலாம். அந்த மாதிரியான சில சூழல்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமானம் வரையிலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கி அதை மைண்டில் தூக்கி போட்டு வச்சுக்காம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டீர்கள் என்றால் போதுமானது. உயர்கல்வியில் கூட கொஞ்சம் பசங்க நிதானிச்சிருக்கணும், கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய நாள் இந்த நாள், பார்த்து இருந்துக்கிடுங்க. புனர்பூசத்தை பொறுத்த மட்டிலும் ஆலய தரிசனங்கள் செய்வதற்கு, உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசுவதற்கு, அரசாங்க வழி உதவிகளை நாடுவதற்கு இந்த நாள் இனிய நாள். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இடமாற்றத்தை எதிர்பார்த்திருந்தவங்க அது சார்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் இந்த தினம் மேன்மையான தினமாக அமைகின்றது. உயர்கல்வியிலையும் சில நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினம்.
பூசம். பூச நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் டல்லடிக்கக்கூடிய நாள். உடல் நிலையில் கவனித்திருக்க வேண்டும். தேவையில்லாத முதலீடுகளை பொருளாதாரம் சார்ந்த அகலக்கால் வைக்காமல் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவுகள் இன்னைக்கு சின்ன சின்ன கசப்புகளை ஏற்படுத்துவாங்க. அது வேறு வழி இல்லை, அது அனுசரித்து தான் போய் ஆகணும். சரிங்களா? ஹெல்த்தையும் உறவுகளையும் பொருளாதார முன்னெடுப்புகளையும் பார்த்து நகர்த்த வேண்டிய நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாள். கையில் ஒரு 4 காசு வருமானத்தை பார்க்கக்கூடிய தினமாக இந்த தினம் அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு நல்ல வருமானமும் லாபமும் உண்டு, கவலை வேண்டாம். சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் திருமண உறவில் நல்ல மேன்மை உண்டு. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல வெற்றி அடைவீர்கள். வெளிநாட்டு வருமானம் மிக சிறப்பான முறையில் கிடைக்கக்கூடிய, அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, நான் எங்கேங்க உள்ளூரில் கடை வச்சுட்டு இருக்கேன், எனக்கு எங்கே வெளிநாட்டு வருமானம் அப்படி கேட்கக்கூடாது. சரிங்களா? வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வருமானம் நன்முறையில் கிடைக்கக்கூடிய நாள். அரசு அந்த அமைப்புகள் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் அல்லது அரசாங்கத்தில் முக்கிய பதவிகள் இல்லை அரசியல் கட்சிகளில் முக்கிய பதவிகள் வகிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கௌரவ போஸ்ட்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம். நீங்கள் ஒரு ஏரியா கவுன்சிலர், அந்த இடத்துல திடீர்னு ஒரு கோயிலுக்கு அறங்காவலராக அவங்கள ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் தாங்க தலைமை தாங்கி பண்ண ஏதாவது ஒரு கௌரவ பொறுப்புகள் இன்றைய தினம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அந்த வகையில் இந்த நாள் சிறப்பு. பூரம். பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த முடியல ரெண்டு விஷயம்: பிடிவாதம், பிடிவாதம், பிடிவாதம். தேவையில்லாத கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் எதை செய்வதாக இருந்தாலும் இன்றைய தினம் சற்றே நிதானித்து செய்ய வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான நாள். கொஞ்சம் பார்த்துருந்துங்க. குறிப்பாக கணவன் மனைவி உறவுலையும் உடல்நிலையிலையும் பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? உத்திரம். உத்திர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்புகள் சிறப்புற அமையும். தொட்ட காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். எதிரிகளை கூட வெல்லக்கூடிய நாள். உங்கள் பிடிவாதத்தால் இன்றைய தினம் தொழில் அமைப்புகளிலும் உத்தியோக அமைப்புகளிலும் சில விஷயங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளுவீர்கள். உறவுகளுக்கிடையே இருந்து வந்த சிக்கல் கூட விலகுகின்ற நாளாய் இந்த நாள் அமைகின்றது. ஹஸ்தம். அஸ்த நட்சத்திரத்து நண்பர்கள் தனை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு பெரிய ஏற்றம்னு என்னால் சொல்ல முடியாது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நிதானித்து இருந்துக்கிறது நல்லது. உடல்நிலையில் கொஞ்சம் குறிப்பாக பார்த்து இருந்துக்கிடணும். உணவு பழக்க வழக்கங்கள், குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட கால் முட்டி மூட்டுக்கள் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் சின்னதாக தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆக உணவு பழக்க வழக்கங்களிலும் உடல்நிலையிலும் கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமானது. தேவையில்லாத எந்த பொருளாதார முன்னெடுப்புகளையும் எடுக்க வேண்டாம். சரிங்களா?
இவங்க சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்றமான நாளாக அமைகின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் புதிய புதிய சிந்தனைகள், தொழில் சார்ந்து இப்படி பண்ணலாமே, அதை அப்படி பண்ணால் ரொம்ப சிறப்பாக வருமே அப்படிங்கிற மாதிரி நல்ல ஐடியாஸ்லாம் கிடைக்கக்கூடிய நாள். அதனால் உங்களுக்கு சில நல்ல வழிவகைகள் காட்டப்படும். குழந்தைகளினுடைய பரிபூரண ஆதரவு இன்றைய தினம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். இன்னைக்கு பெரிய காசு பணம் வரவோ பெரிய விஷயம்லாம் இல்லை, ஆனால் மன மகிழ்வும் நிம்மதியும் இன்றைய தினம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு உண்டு. சுவாதி நட்சத்திரம் தனை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் இது வந்து சொல்கிற அளவுக்கு ஒரு ஏற்றமான நாள்னு சொல்ல முடியாது. பசங்களோடவே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இன்னைக்கு தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்பதனை உணர்ந்து சில விஷயங்களை தலையிட வேண்டாம். எல்லாவற்றிலும் போயிட்டு கழுகு பார்வை பார்த்து என்ன அப்படி பண்ணுற, என்ன இப்படி ட்ரௌசரை போடுற, என்ன அப்படி தலை சீவுறேன்னா, யோ நிலா இந்த இது சீவாமியா வந்து அப்படின்றவான் பையன், அது கசப்பாக போயிடும். சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, சரி கண்டுங்காணாமல் அவங்க போக்கில் போய் தான் முல்லை முள்ளால் எடுங்கிற மாதிரி அப்படி போய் தான் வளைக்கணும். நீங்கள் எடுத்த உடனே குறுக்க நின்று ஐயா சாமி விஜயகாந்த் ஸ்டைலில் புள்ளி விவரமாக பேசுனீங்கன்னா அவர் புள்ளி விவரத்தை பேசிட்டு போயிடுவா அப்படி. அதனால் குழந்தைகள் கிட்ட எனக்கு கொஞ்சம் குற்றப்பார்வைகள் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் உங்கள் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியமானது. சரிங்களா? விசாக நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக சற்று வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆலய தரிசனங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். தொழில் சார்ந்து நல்ல வருமானம் இல்லை என்றாலும் நல்ல பெயர் பெறக்கூடிய தினமாக, அதாவது உங்களுடைய நேம் நல்ல வெளியில் தெரியும், நல்ல புகழ் கிடைக்கும். அந்த மாதிரி புகழ் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமைகின்றது. பழைய பூர்வீக சொத்து பிரிவினை சார்ந்து இன்றைய தினம் ஏதேனும் பேச்சுவார்த்தைகள் எட்டப்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அது உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். அனுஷம். அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் உடல் நிலையில மந்தம், உடல் நிலையில தொந்தரவு, ஹெல்த்து பார்த்துக்கிடணும். அதே போல் தொழிலையும் அப்படியே ஒரு மந்தத்தன்மை, தேக்க நிலை காணப்படும். என்னப்பா இன்னைக்கு போட்டு கடை திறந்ததுலேருந்து ஒரு கஸ்டமரை கூட காணோம், யாரும் வந்து போகலைன்னா வந்ததுலேருந்து நான் ஒரு ஆள் தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் ஓடும். ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ளுவது இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்றங்களை கொடுக்கும். அளவுக்கு அதிகமான முதலீடுகளை செய்யாதீர்கள். தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களை இன்றைய தினம் பின்பற்றாதீர்கள். காலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எழுந்த உடனே பரோட்டா திம்பர். அது ஒரு சிலருக்கு ஓகே, கடினமாக உழைக்கிறவங்களுக்கு, ஆனால் எல்லாருக்கும் அது பொருந்தாது. அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத உணவு பழக்கங்களால் உடல்நிலையில் சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் படிப்பில் ஓரளவுக்கு பசங்களுக்கு ஆர்வம் மிகுகின்ற நாள். வீட்டை ஏதாவது ரீஒர்க்கு, அந்த ரீவைண்டிங் ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பவங்களுக்குலாம் அதெல்லாம் இன்றைக்கி க்ளோஸ் ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள். இல்லை வேலை ஸ்பீட் ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு தினம். அது மட்டும் இல்லாமல் பழைய பொருட்கள் ஏதேனும் வாங்குறதுக்காக ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பொருட்கள் வாங்குறது, இல்லை ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த நாள் மிக மிக மேன்மையான அற்புதமான நாளாக அமைகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு பெருசாக வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆனால் அந்த லாஸ்ட் மினிட்ல நடக்கும். ஹீரோ வந்து 1.5 மணி நேரம் படம் ஃபுல்லாக அடி வாங்கி கிளைமேக்ஸில் ஜெயிக்கிற மாதிரி இன்றைக்கி தேவையில்லாத அலைச்சல், கொஞ்சம் மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை அப்படின்னு போயிட்டு நீங்கள் எதை தேடினீங்களோ அது கிடச்சிரும். என்னப்பா இன்றைக்கி இவ்வளோ போராடி கிடைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் கிடைக்கும் பொழுது மிக்க மகிழ்ச்சியை பெறுவீர்கள். அதாவது உங்களுடைய எண்ட் ரிசல்ட் இன்றைக்கி வெற்றி. ஆனால் மிக கடுமையான அலைச்சல், மிக கடுமையான உழைப்பு, மிக கடுமையான அலைக்கழிப்புகளுக்கு பிறகு அதை நீங்கள் அடைவீங்க. ஆக உங்களுடைய இலக்கை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி போகிறது நல்லது. சிலரின் உதவிகள் கிடைக்கும், என்ன தாமதமாக கிடைக்கும், அவ்வளவுதான். அந்த மாதிரியான ஒரு நாள் இந்த நாள். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கு ஒரு மிக சிறப்பான நாள்னு சொல்ல முடியாது. வீண் அலைச்சல்களையும் தேவையில்லாத விரயங்களையும் ஏற்படுத்தும். சகோதர உறவுகளோடு சின்ன சின்ன கசப்பை ஏற்படுத்துறது மாதிரியான நாள். தொழில் சார்ந்த அளவுக்கு அதிகமான பெரிய முதலீடுகளை எல்லாம் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் சொல்கிற அளவுக்கு பெரிய வருமானம் கிடையாது. ஸோ நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஓரளவு பணப்புழக்கம் அப்படி ஓடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. எடுத்த காரியம் அனைத்திலும் சில வெற்றிகளை நீங்கள் ஈட்டக்கூடிய தினம் இந்த தினம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சின்ன சின்னதான வருமான ஓட்டம் இருக்கிற மாதிரி, குடும்பத்திலேயே நல்ல பேரை எடுத்து கொடுக்குற மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். மேக்சிமம் இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதாரம், குடும்பம் ரெண்டுமே உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற யோக நாள் இந்த நாள். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் தேவையில்லாத பேச்சுவார்த்தை, அவசரப்பட்டு வாக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிங்க. இதெல்லாம் கொடுத்துட்டீங்க, வாக்குலாம் கொடுத்துட்டீங்கன்னா அதை காப்பாற்றுறதுக்கே இன்றைக்கி நீங்கள் சிரமப்படுறது மாதிரி இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை எல்லாம் குறைத்து கொண்டு எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஈடுபடுவது மிக மிக அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலையும் சின்ன சின்னதான சண்டை சச்சரவுகள், கசப்புக்கள் அப்பப்போ எட்டி பார்க்கக்கூடிய நாள் பார்த்துருந்துங்க. அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வேலை வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கக்கூடிய நாள். வெளியூர் பயணங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். தன்னம்பிக்கை முன்னேறக்கூடிய அற்புதமான தினமாக இந்த தினம் அமைகின்றது. தொழில் செய்கின்ற இடங்களில் இருந்து வந்த பின் அடைவுகள் விலகக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ரெண்டு விஷயம். இதுக்கு எல்லாவற்றுக்கும் சோம்பல் தரம். இதை பண்ணலாமா, அப்புறமா பண்ணலாமே, இந்த வேலையை முடிச்சிடுறியாப்பா, சாப்பிட்டு தூங்கி மதியத்துக்கு பிறகு பார்த்துக்கலாமே, சரி, இந்த மாதிரி போஸ்ட்போன் பண்ணுற பழக்கம், தள்ளி போடுற பழக்கம், சோம்பல் தனம் இன்றைக்கி மிக மிக அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு உடல்நிலையில் கடுமையான தொந்தரவுகளையும் அதனால் மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்துறது மாதிரியான நாள் இந்த நாள். பார்த்துருந்துங்க. இன்றைக்கி எடுத்த காரியம் எதுவுமே டக்குன்னு முடியாது, கொஞ்சம் இழுத்து தான் முடியும், பார்த்து பண்ணணும், விட்டுறக்கூடாது பாதியில், சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் புரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் வெளியூர் பயணங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைகின்றது. சில மூதாதையர் வழிபாடுகள் நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர் வழி பொருட்கள் சிலவைகளை அடைவதற்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் ஒரு நகர்வு பெறக்கூடிய நல்ல நாளாய் இந்த நாள் அமைகின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் சின்ன சின்னதான பின்னடைவுகளையோ அல்லது எப்படி சொல்கிறதுங்க ஒரு விரய செலவுகளையோ நட்டங்களையோ ஏற்படுத்தும். ஆக தொழிலில் பெரிய முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் போடாமல் இருப்பது உங்களுக்கு மேன்மைகளை தரும். இல்லை அப்படின்னு சொன்னால் அது தேவையில்லாமல் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல்களுக்குள்ளே சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். கொஞ்சம் பார்த்துருந்துங்க. பொருளாதார ரீதியாகவும் உடல்நல ரீதியாகவும் கொஞ்சம் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். வெளிநாடுகளில் அந்த குடியுரிமை சார்ந்து முயற்சிப்பவர்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல நாள். குடும்பம் சார்ந்து தொழில் சார்ந்து நல்ல சுப நிகழ்வுகளுக்கான சுப விரயங்களை தரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும், விரயமாக இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? எல்லாமே கொஞ்சம் சுபமான சுகமான விரயங்கள், நல்ல விஷயங்களுக்காக நன்றாகவே இருப்பீர்கள். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.